ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு பார்க்க போகிறது ஜனவரி 21ஆம் தேதி வரக்கூடிய செவ்வாய் வக்ர பெயர்ச்சி. அதாவது கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் போகுதுங்க செவ்வாய். இது வந்து தங்கக்கூடிய ராசியில் 45 நாட்கள் ஒரு ராசியில் இருக்கும். 45 நாட்களுக்கு அப்புறம் தான் இன்னொரு ராசிக்கு மாற்றமடையும். இப்போ கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் வருது. இப்போ 45 நாட்களுமே மிதுன ராசியில் வக்கரத்தோடு இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ராசியிலிருந்து சென்றுவிட்டு மறுபடியும் அதே ராசிக்கு வர்றதுக்கு 22 மாதங்கள் ஆகும். இதுதான் செவ்வாயோட சுழற்சி முறை. இப்போ இந்த செவ்வாய் வக்கர கதியில் இருக்கிறதுனால இப்போ இதனால மற்ற எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறதுனால இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவ்வளவு நாள் கடக ராசியிலிருந்து இப்பொழுது உங்கள் ராசிக்குள் செவ்வாய் பகவான் உள்ள நுழையிறாருங்க. அதுவும் வக்கரத்தில் நுழையும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆறாம் இடத்தில் செவ்வாய், இது உடம்புன்னு சொல்லுவாங்க. உடம்புல இருக்கக்கூடியது இப்போ செவ்வாய் கிரகம் உங்களுக்கு உடம்புன்னு சொல்லக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய உடம்புல இருக்குது. இது எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு குறையும். ஆறாம் இடத்து செவ்வாயின்றது ரொம்ப சிறப்புங்க. எதிரிங்களோட தொல்லை ஒழியும். அதே போல் அவங்க உங்களை பார்த்து ஓடி ஒளியிற காலமும் இதுதான். உங்கள் கிட்டையே அவங்க நெருங்க மாட்டாங்க. உங்களை நினைத்தாலே அவங்களுக்கு பயம் ஏற்படும். இதனால் செவ்வாய் இப்போ உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறதுனால சிறப்பு பலன்களையே அவர் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. இப்படி செவ்வாயோட ஆறாம் இடத்து செவ்வாயோடு சேர்ந்து குரு பகவான் 4, 7, 8 இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான அம்சங்கள் ஏற்படுதுங்க. அதாவது புகழ், பணம், மரியாதை, யோகம் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அத்தனை வகையான செல்வ செழிப்புகளும் கிடைக்கும். ஏற்கனவே உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்க, இல்லை உங்ககிட்ட ஏதோ ஒரு சில விஷயத்துக்காக கோபப்பட்டவங்க கூட இப்போ அவங்க உங்ககிட்ட நல்ல விதமாக பழகிறதுக்கான காலங்கள் இருக்குதுங்க. எந்த வித பிரச்சனைகளுமே இல்லை, ஆனால் நான் ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்குன்னா அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டுருக்கும். இந்த 45 நாளுமே உங்களுக்கு நல்ல விதத்திலேயே போயிட்டுருக்கும். ஏதோ சில பிரச்சனைகள், மன சங்கடங்கள் இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். அவங்களே என்னை மன்னிச்சிருப்பா, தெரியாமல் ஏதோ சொல்லிட்டேன், தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்ற காலமும் இது வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு எந்த வித மற்றவங்களால் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய காலங்கள் எல்லாம் இது கிடையாதுங்க. மற்றவங்களால் எந்த பிரச்சனையுமே வராது. நீங்கள் உங்கள் வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், நல்லதே நடக்கும். அதே போல் செல்வ செழிப்பு ஏற்படுதுங்க. இப்போ உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்தால் செய்யுங்கள். உங்களால் முடியும், செய்ய முடியும், என்னால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க. இல்லை முடியாத பட்சத்துக்கு அதுக்கான காரணத்தை கரெக்டாக சொல்லுங்கள். அவங்க நம்பக்கூடியதாக இருக்கணுங்க. நானும் ஏதோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க நம்பிட்டு தான் போவாங்க. இப்போ ஏன்னா உங்களோட நீங்கள் எது சொன்னாலும் அவங்க கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால நம்புவாங்க. இருந்தாலும் அது உண்மையான காரணமாக இருந்தால் அது ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் இது மாதிரி என்னால் கொடுக்க முடியல, இந்த சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு கிடைச்சா கொடுப்பேன் அப்படின்ற உங்களோட உறுதியான தன்மையை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க எந்த காலத்துலேயும் உங்கள் தப்பாக நினைக்க மாட்டாங்க. எல்லாமே சரியாக இருக்கும். உதவி செய்ய முடிந்தால் நிச்சயமாக செய்யுங்க. இது உங்களுக்கு வெற்றிக்கான பலன்றதுனால திருப்பி உங்களுக்கு அது 2 மடங்கு உதவிகளாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதே போல் இப்போ எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சுன்ட்டு கொஞ்சம் அப்படி தலையை தூக்கி வீணாக தேவையில்லாமல் வாக்குறுதிகளை கொடுக்கறது, இதெல்லாம் நான் சரி பண்ணி காமிச்சிருவேன்னு சொல்கிறது, மற்றவங்க முன்னாடி அதை நான் உங்களுக்கு முன்னாடி நான் செய்திருவேன்னு சொல்கிறது, இதை மட்டும் செய்யாதீங்க. இது வந்து உங்களோட நல்ல நிலைமையை கூட கொஞ்சம் இழிவாக பார்க்குற இடத்துக்கு அவங்க கொண்டுட்டு வந்து விட்டுருவாங்க. அதனால் அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் சாதாரணமாக இருங்க, கரெக்டாக போங்க, எப்பயும் போல் இருங்க. மனுஷத்தன்மையோடு நடந்துக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு ஒரு பலன் ஒன்று கிடைச்சிருச்சுன்னா அதை வச்சு ஆடக்கூடியவர்கள் அதிகம். அதுவே அவங்கள கீழே இழுத்துட்டு வந்து விட்டுரும். அப்படிலாம் எதுவும் செஞ்சிடாதீங்க. நல்லதே நினைங்க, நன்மையே நடக்கும். அதே போல் வீட்டில் இருக்கிற இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. அவங்களும் உங்ககிட்ட அனுசரணையாக தான் நடப்பாங்க, எந்த வித பிரச்சனையும் இல்லை. குழந்தைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் நீங்கள் அனுசரணையாக போங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படாதீங்க, அமைதியாக இருங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல பார்வையாக இருந்தாலுமே 6ஆம் இடத்துல செவ்வாய் கொஞ்சம் சூடு உஷ்ணம் இல்லையா, அவர் வர்றதும் உங்களுக்கு சூடு தன்மையை கொடுக்கறதுனால கோவத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. எல்லாமே சரியாயிடும். வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் குருவுக்கும் நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம், ரொம்ப சிறப்புங்க. அதாவது செவ்வாய்க்கு செவ்வாய்க்கிழமையும் குருவுக்கு வியாழக்கிழமையும் பால் அபிஷேகம் கொடுங்க, ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. குருவுக்கு வந்து பால் அபிஷேகத்தோடு சேர்ந்து மஞ்சள் அபிஷேகமும் கொடுங்க, இன்னும் சிறப்பு. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, இன்னும் ரொம்ப விசேஷ பலன்கள் உங்களை தேடி வரும். இந்த மாதிரி தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை அப்படியே செஞ்சுக்கிட்டே வாங்க. முடிந்த வரைக்கும் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. வெற்றிக்கான பலன்களை உங்களை தேடி வரும். எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களுக்கும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.